Hi, welcome to Positivezone. அன்றைக்கி வந்து இப்போ இந்த வீடியோ பண்ணது வந்து ஏழு நிமிஷம் அது போல் ஆகிடுச்சு. கண்டினியூவாக அதை பற்றி பேசணும்னு சொல்லி அதே ஷர்ட்டு டுவெண்ட்டி ஹவர்ஸில் அதே தான் பண்ணுறது, யாரும் இது பண்ண வேண்டாம். நம்ம வந்து ஆல்ரெடி போன வீடியோலேயே சொல்லியிருப்போம். நம்ம வந்து இந்த இந்த ஜென்ரேஷனில் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன ஆகிட்டுருக்கு, என்ன நடக்க போகுது, தமிழ் வந்து எவ்வளோ முக்கியத்துவம், இவ்வளோ ஆயிரம் ஆண்டு ஆயிரம் அந்த இதில் வந்து கொண்டு வந்தது நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம். அது வந்து இந்த ஒரு லாஸ்ட்டு டென் இயரில் வந்து இந்த ஆண்ட்ராய்டுன்ற ஒரு மொபைல் அது வந்து வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து இது வந்து எப்படி ஆயிடுச்சு. இப்போ சில வீடியோஸ்லாம் வந்து பார்ப்பேன், சில மீம்ஸ்லாம் வந்து பார்க்கும்போதே அதிலே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து பார்த்துட்டிங்கன்னா தப்பாக எழுதுறாங்க. அதே வந்து ஒரு இதாகிடுச்சு. இப்போ மூணு சொல்லினா ரெண்டு சொல்லினா அதெல்லாம் வந்து பெரிய விஷயம் கிடையாது. பட் அவங்க எழுதுகிற தமிழே வந்து பார்த்தீங்கன்னா தப்பாக இருக்குது. இன் ஃப்யூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து இங்கிலீஷ் நல்லா படிப்பாங்க. அதனால் இந்த ஒரு இதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய ஒரு பெரிய சேஞ்சஸ் ஆகிடுச்சு. ஸோ நம்ம வந்து எல்லோரும் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். உங்கள் இப்போ நைன்டிஸ் கிட்ஸ் அவங்க கையில் தான் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் அடுத்து ஒரு சில்ட்ரன்ஸு, நம்ம வளர்கிற நம்ம ஊர் பக்கத்தில் வளர்கிற பசங்களுக்கு வந்து ஸ்டடீஸை பற்றின ஒரு இம்பார்ட்டன்ட், ஃபஸ்ட்டு லைஃப்பை பற்றி ஒரு இம்பார்ட்டன்ட் வந்து நம்ம வந்து சொல்லணும். லைஃப்பை பற்றி என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு தான் நமக்கு மெயின். அந்த உடம்பை வந்து எப்படி இயங்குது, உடம்புக்கு வந்து என்ன மாதிரி நம்ம ஃபுட் எடுக்கணும், என்ன மாதிரி நம்ம வந்து வாழணும், என்ன மாதிரி நம்ம தூங்கணும், எப்போ தூங்கணும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேசிக்காக சொல்லணும். சொன்னதுக்கப்புறம் ட்ரிங்க் பண்ணுறதுனால, ஸ்மோக் பண்ணுறதுனால என்னென்ன அஃபெக்ட் ஆகுது. ஏன்னா வந்து அடுத்த ஜென்ரேஷன் இப்போ நம்ம ஓகே அப் டு வந்து எயிட்டிக்குள்ள நம்ம வந்து நம்ம அப்பா வந்து நம்மள்ட்ட அவங்க வாழ்க்கை முறை எடுத்து நம்ம கொடுத்தோம். இப்போ வந்து அடுத்து நம்ம வந்து அடுத்த இதை கொடுக்க போகிறோம். ஆனால் இடையில இந்த ஒரு லாஸ்ட்டு டுவெண்ட்டி இயர்ஸில் ஏன் இந்த இவ்வளோ பெரிய வந்து மாற்றம், ட்ரிங்க்ஸுக்கும் ஸ்மோக்கிங்க்கும் ஏன் இவ்வளோ பெரிய வந்து அஃபெக்ட் ஆனது, எதுக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா சினிமாஸில் வந்து இதெல்லாம் வந்து வருது. அட்லீஸ்ட் ஃபாரினில் குடிக்கிறாங்கன்னா ஃபாரினில் வந்து ஃபஸ்ட் கிரேடு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஆல்கஹால் கிடைக்கிது. நம்ம ஊரில் அப்படியா ஒரு அந்த மாதிரி கிடைக்கிறது இல்லை. எதுக்கு நம்ம வந்து ஆல்கஹாலுக்கு போகணும், அதோட தேவை என்ன, எது அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். கெட்டுக்கிறதுக்கா, ஃபன்னுக்கா, இல்லை அது குடித்தாதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ச சில ஊரில் வந்து குடித்தாதான் கெத்துன்ற மாதிரி இருக்குது, அதை ஃபஸ்ட்டு இது பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கேர்ள்ஸு இஷ்யூ, அவங்க பாதுகாப்பாக போகும்போது அந்த இதெல்லாம் சொல்லி கொஞ்சம் வந்து நம்மளோட இது வந்து டெக்னாலஜி வைஸ் நம்ம வந்து டெவலப் ஆனாலும் இதை வச்சு நம்ம இப்படி பாசிட்டிவாக எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இதை பற்றின ஒரு காணொலியும் நான் அதிகமாக பண்ணுவேன், பேசுவேன். எனக்கு வந்து லைக்ஸ் வருது வரலை, சப்ஸ்கிரைப் வருது வரலை, யாரோ ஒருத்தன் பார்த்தாலும் இது ஒரு சேஞ்சஸ் பண்ணோம்ல. என்னால் ஒரு ஒருத்தரை என்னால் என்னோடய ஃபேமிலியை வந்து நான் வந்து மாற்ற முடியும். என்னால் ஒரு ஒரு சர்க்கிளை மாற்ற முடியும். என்னால் க கண்ணுக்கு தெரியாத என் ப ப தெரியாதவங்களும் எனக்கு வந்து என்னால் முடிஞ்சது வந்து நான் பேசுவேன், பண்ணுவேன். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து அடுத்த இது நம்ம ஆண்டாண்டு காலமாக நம்ம வச்சுருந்ததை அடுத்த இதுக்கு நம்ம எப்படி எப்படி எடுத்துகிட்டு போக போகிறோம். நம்ம வந்து ஜஸ்ட்டு ஒரு லைஃப்பை வந்து சிக்ஸ்டி செவன்ட்டி எயிட்டி இயர்ஸ்க்குள்ளே நம்ம வந்து அப்படியே அடுத்து ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டு போவோம். இப்போ நம்ம வேலையிலேயே வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஷிஃப்ட்டு வந்து நம்ம ஹேண்ட் ஓவர் கொடுத்துட்டு போவோம். என்ன மாதிரி நம்ம வந்து அடுத்து கொடுத்துருப்போம், அடுத்த ஜென்ரேஷனுக்கு என்ன பண்ண போகிறோம், நமக்கு வந்து வாழ்கிறதுக்கு என்னென்ன தேவை, அதுக்கு வந்து எல்லாரோட சப்போர்ட்டும் வேணும், கவர்மெண்ட்டோட சப்போர்ட்டு வேணும், சினிமா டைரக்டர் வந்து அதை பற்றி யோசிக்கணும், அதை பற்றின ஒரு மூவியில் எல்லாமே இருக்கணும். சும்மா த ஒரு ஓப்பனிங் சாங்கு, ஒரு நாலு பேரை அடிக்கணும், ட்ரிங்க் பண்ணணும், ஸ்மோக் பண்ணணும், வில்லன் அப்படி இருக்கணும், இது பண்ணணும், அதெல்லாம் ஒன்றும் தேவையே கிடையாது. பட் அந்த மாதிரி அந்த மாதிரி வச்சா தான் படம் ஓடுது. அந்த மாதிரி ஒரு கெட் டுகெதருக்கு நம்ம பேசுகிறது, ஸ்லாங்கு எல்லாமே மாறிக்கிட்டு வருது. இதெல்லாம் பார்க்கும்போது பயமாக இருக்குது. அதனால் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு வந்து அடுத்த ஜென்ரேஷன் என்ன பண்ண போகிறோம், எப்படி பண்ண போகிறோன்ற மேலும் இந்த மாதிரி நான் வீடியோஸ் வந்து நிறையா பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அகெயின் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.